அன்பு சிவமென்ற ஆன்றோர் திருவாக்கை, அன்பு சிவம் என்ற ஆன்றோர் திருவாக்கை இன்பமுடன் போற்றியிருப்பது எக்காயம் எக்காயம் எக்காயம். ஆதி அந்தமில்லாத ஆன்மாவை நாம் என்ற சேதி அறிந்து தெரிவிப்பது எக்காலம்? இம்மையிலும் மறுமையிலும் இம்மையிலும் மறுமையிலும் எமை விட்டு நீங்காத செம்மலர் தாள் கண்டு சீவிப்பது எக்காலம்? ஈசன் திருவடியை என்றும் மறவாமை வாசமலர் கொண்டு வணங்குவது எக்காயம்? உருகி உருகி உணர்விழந்து நின்று பெருகி வரும் அமிர்தை பருகுவது எக்காயம்? ஊரும் பேருமல்லா ஒருவன் திருவடியை, ஊரும் பேருமல்லா ஒருவன் திருவடியை நீரும் பூவும் போட்டு நெக்கு நிற்பது எக்காயம்? எல்லா உயிரிலும் நில்லாமல் நிற்பவனை, எல்லா உயிரும் நில்லாமல் நிற்பவனை நினைந்து நினைந்து உருகி நிற்பதும் எக்காலம்? ஏகம் அநேகம் இறைவனடி வாழ்கவெனும் மோகம் மறுக்கு மொழி கண்டு உய்வது எக்காயம்? ஐந்து புலன் வென்ற ஆன்றோர் திருவடி கீழ் நைந்து உருகி நின்று பெறுவது எக்காலம்?
ஒன்றென்றிரு திருவுருவம் ஒன்றென்றிரு ஒன்றென்றிரு தெய்வம் ஒன்றென்றிரு என்று அன்று சொன்ன பட்டினத்தார் அடிபணிவது எக்காலம்? ஓம் எனும் எழுத்துள்ளே ஒளியதாய் விளங்குகின்ற ஓம் எனும் எழுத்தினுள்ளே ஒளியதாய் விளங்குகின்ற சோமசுந்தரத்தின் அடிதொழுவது எக்காயம் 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 எக்காயம். நம சிவாய நம சிவாய.